கோடான கோடி மக்களை காக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முழுமையாக நலம் பெற்று வீடு திரும்பி முன்பை விட விரைவாக மக்கள் பணியில் ஈடுபடுவார் என கூறியுள்ள அமைச்சர் சேகர்பாபு, புலிக்கு பயந்தவர்கள் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்கிற வகையில் திமுகவை எதிர்க்கும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என இ பி எஸ் அழைப்பு விடுத்திருப்பதாக எள்ளி நகையாடியுள்ளார்.
நேற்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னது போல் ஒரு நாட்கள் வீடு திரும்புவார் என்று சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தோடு தான் இருப்பார். அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்து கொண்டுதான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார். பூரண நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் இயக்க பணியிலும் ஈடுபடுவார். எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். கோடானு கோடி மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் நிச்சயம் முழு வேகத்தோடு முன்பை விட மக்கள் பணியும் கழக பணியும் ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கின்றது. மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர் தான் பாரதிய ஜனதா அதிமுக.